அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கிறிஸ்தவர்களின் இயேசுவும் இஸ்லாமியர்களின் ஈசா நபியும் ஒருவரா? உலகின் பெரும் மதங்களான கிறிஸ்துவ மதமும் இஸ்லாமிய மதமும் இயேசு கிறிஸ்து மற்றும் ஈசா நபி இருவரும் ஒருவரே என்பது போன்றே கூறுகிறது. இந்த இரண்டு மதங்களுமே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகின்றன. ஆனால் இதில் சில முரண்பட்ட கருத்துக்கள் உள்ளன. கிறிஸ்துவ மதம் இயேசு கிறிஸ்துவை இறைவனின் மகன், அதாவது கடவுளின் திருக்குமாரன் என்று கூறுகிறது. கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுளாகவே வணங்குகிறார்கள். ஆதியில் ஆதாம் ஏவாள் கடவுளின் கட்டளையை கீழ்ப்படிய மறுத்து பாவம் செய்தார்கள். இதனால் இவ்வுலகம் பாவத்தின் பிடியில் சிக்கியது. இவர்களின் பாவ பிடியிலிருந்து உலகை மீட்பதற்காக தன் ஒரே பேறான மகனை இப்புவி உலகிற்கு கடவுள் அனுப்பினார். அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று கூறுகிறது கிறிஸ்துவ மதம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் முன் அறிவிப்பிலிருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாற்றை மத்தேயு, லூக்கா, யோவான் மற்றும் மார்க் என்ற நான்கு நற்செய்தியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர்களின் குறிப்பின்படி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் முன் அறிவிப்பு மரியாள், சூசையப்பர் ஜெருசலேம் நகர கோவிலில் இயேசு கிறிஸ்துவிற்கு எட்டாம் நாள் விருத்த சேதனம் செய்தல், இயேசு கிறிஸ்துவை நாற்பதாம் நாள் ஜெருசலேம் நகர கோவிலில் ஒப்படைத்தல், இயேசு கிறிஸ்து இளம் வயதிலேயே தேவாலயத்தில் யூத மறைநூல் அறிஞர்களின் போதனையை உன்னிப்பாக கேட்டு அவர்களிடமே பல கேள்விகளை எழுப்பினார் என்றும், இயேசு கிறிஸ்துவினுடைய கேள்விகளுக்கு அவர்களால் பதில் கூற முடியவில்லை என்றும் திருவிவிலியத்தில் கூறப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து பன்னெண்டு வயதில் ஜெருசலேம் நகர தேவாலயத்தில் காணாமல் சென்று விட்டார் என்றும் குறிப்பு உள்ளது. இதன் பின்பு இயேசு கிறிஸ்துவின் முப்பதாவது வயதில் அவரினுடைய திருமுழுக்கு காலத்தின் பொழுதுதான் குறிப்பு கிடைக்கின்றது. யோர்தான் நதியில் அருளப்பரால் திருமுழுக்கு பெற்றார் என்று கூறப்படுகிறது. இடையில் இயேசு கிறிஸ்து தன் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளையாக வாழ்ந்தார் என்று மட்டுமே இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து இதன் பின்பு நாற்பது நாள் உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் கடும் உண்ணாவிரதம் இருந்தார் என்றும், இதன் பிறகு அலகை அவரை மும்முறை சோதித்தது என்றும், இந்த மும்முறையும் அலகையின் பிடியிலிருந்து விடுவித்து கொண்ட அவர் இதன் பின்புதான் பல அருள் அடையாளங்களை செய்தார் என்று கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் முதல் அருள் அடையாளம் கானான் ஊர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது. இயேசு கிறிஸ்து பல அருள் அடையாளங்களை செய்துள்ளார்.
இவற்றில் முக்கியமானவை இறந்தவர்களை உயிர் பெறச் செய்தது, செவிடர்களை கேட்கச் செய்தது, குருடர்களை பார்வை பெறச் செய்தது, முடவர்களை நடக்கச் செய்தது என்று பல கூறலாம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கம் ஒவ்வொன்றும் ஏழை எளிய மக்களுக்கு ஏற்ற வகையில் இருக்கும். அடித்தட்டு மக்களும் இயல்பாக கேட்கும் அளவிற்கு எளிய நடையில் பல கதைகளை உவமையாக கூறி மக்களை நல்வழிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கங்களில் மலைப்பொழிவு பிரசங்கம் மிகவும் சிறப்பு பெற்றது. இந்த பிரசங்கத்தின் பொழுது ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன் துண்டுகளையும் வைத்து ஐயாயிரம் பேருக்கு உணவளித்தார் என்ற கூற்றும் உள்ளது. இதேபோன்று இயேசு கிறிஸ்துவினுடைய கொள்கைகள் அனைத்தும் யூத மதத்திற்கு எதிராகவே இருந்தது. யூத மத சட்டம் என்பது கடுமையாக இருந்தது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், உயிருக்கு உயிர் என்பது. இயேசு கிறிஸ்துவோ அவற்றிற்கு நேர் எதிராக உன் பகைவனை மன்னித்து ஏற்றுக்கொள், அவனை மூன்று முறை அல்ல மூவாயிரம் முறை கூட மன்னிக்கலாம் என்பது. உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்றது. விபச்சாரிகளுக்கு கல்லால் எறிந்து கொலை செய்ய வேண்டும் என்ற கடுமையான தண்டனை இருந்தபோதும் அந்த விபச்சாரியை உங்களில் தவறு செய்யாதவன் முதலில் கல்லெறியட்டும் என்று கூறி அவர்களையே திகைப்படையச் செய்தது என்று இயேசு கிறிஸ்துவினுடைய அனைத்து கருத்துக்களும் அக்கால யூத மக்களின் மூட நம்பிக்கைகளை கடுமையாக சாடின. எனவேதான் இயேசு கிறிஸ்துவின் மீது பொய்க் குற்றச்சாட்டு கூறி இயேசு கிறிஸ்துவை அக்காலத்தில் மிக கடுமையான தண்டனைகளில் ஒன்றான சிலுவை மரண தண்டனைக்கு உட்படுத்தினார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவை மரண தண்டனைக்கு பின்பு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறு. இதைத்தான் கிறிஸ்துவ மதமும் கூறுகிறது. ஆனால் இஸ்லாமிய மதத்தின் குரானிலோ இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை அவரது தாத்தா காலத்திலிருந்தே குறிப்பிடுகிறது. ஆம், மரியாளின் தந்தை ஒரு நீதிமான் என்றும் இவருக்கும் இவரது மனைவிக்கும் வயதான பின்புதான் கடும் தவத்திற்கு பின்பு மரியாள் பிறந்தார் என்றும் தாங்கள் குழந்தையை அதிக கடவுள் நம்பிக்கையில் இவர்கள் வளர்த்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. யூத மத கோட்பாட்டின்படி தங்களுக்கு கிடைத்த தலைப்பேரானவை அனைத்தையும் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்பார்கள். ஆண் மகனாக இருந்தால் அவர்களை கோவிலுக்கு அர்ப்பணிப்பார்கள். மரியாள் பெண் என்பதனால் வீட்டிலேயே அவர் கடவுளை தொழுவதற்காக தனியாக ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்திருந்தார்கள். மரியாள் நீண்ட நெடிய நேரம் அந்த அறையில் கடவுளை வணங்கிக் கொண்டே இருப்பார். இதுபோன்ற காலகட்டத்தில்தான் மரியாள் கன்னியாக இருந்தபோது ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது கபிரியேல் தூதர் அவருக்கு தோன்றி, நீ கடவுளின் பெயரால் ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவர் இறை தூதராக இருப்பார், அவர் இந்த மக்களுக்கு இறை கருத்துக்களை எடுத்துரைப்பார் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட மரியாளோ, நான் கன்னியாயிற்றே, நான் எவ்வாறு குழந்தையை பெற்றெடுக்க முடியும், அவ்வாறு பெற்றெடுத்தால் ஊர் உலகம் தவறாக கூறாதா என்று கேட்டதற்கு இது கடவுளின் திருவுளம் என்று கூறியதாகவும் இதன் பின்பு மரியாள் கருவுற்றதாகவும் கூறப்படுகிறது. இதுவரையிலும் கிறிஸ்துவ மத திருவிவிலியத்திலும் உள்ளது. ஆனால் குரானில் உள்ளபடி மரியாள் தான் கருவுற்றதை அறிந்தவுடன் ஊருக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேறி ஊருக்கு ஒதுக்கப்புறமான ஒரு இடத்தில் இருந்ததாகவும் அந்த நேரத்தில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்றும் கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் மரியாள் அழுது புலம்பியதாகவும் அப்பொழுது கடவுளின் தூதர் தோன்றி பேரிச்சம்பழங்களை கொடுத்து, இந்த பேரிச்சை பழங்களை உண்டு அருகிலுள்ள ஓடையில் தண்ணீர் பருகி உனது களைப்பை போக்கிக் கொள், நீ எழுந்து வீட்டிற்கு செல் என்று கூறிவிட்டு மறைந்ததாக கூறப்படுகிறது. இதன் பின்பு மரியாள் அவ்வாறே செய்துவிட்டு குழந்தையை எடுத்துச் சென்றபொழுது ஊரில் குழந்தையை பற்றி கேட்டால் என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டே சென்றார். அப்பொழுது சிறிய குழந்தையானது பேசியது. இதை கேட்ட மரியாள் ஆச்சரியம் அடைந்தாள். அதாவது குழந்தையை பற்றி கேட்டால் நீ எதுவும் வாயை திறக்காதே, நானே பதில் சொல்கிறேன் என்று குழந்தை இயேசு கூறியதாக திருக்குரானில் உள்ளது. அதன்படியே மரியாள் அக்குழந்தையை கையில் ஏந்தி ஊருக்கு சென்றபோது ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் இந்த குழந்தை ஏது என மரியாளிடம் கேட்டபோது மரியாள் பேச மறுத்ததாகவும், உடனே குழந்தையே, நான் கடவுளின் திருப்பெயரால் மரியாளுக்கு பிறந்த குழந்தை என்று பதில் உரைத்ததாகவும் இதை கேள்விப்பட்ட அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்தில் மிகுந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படித்தான் இயேசுவினுடைய பிறப்பு பற்றி திருக்குரானில் உள்ளது. இதன் பின்பு இயேசு கிறிஸ்துவினுடைய அனைத்து போதனைகள் அருள் அடையாளங்களும் கிறிஸ்துவ மதத்தில் உள்ளது போன்றே திருக்குரானிலும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரண தண்டனையும் இறப்பும். ஆனால் திருக்குரானில் இயேசு கிறிஸ்து சிலுவை மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கப்படவில்லை என்றும் அவர் நேரடியாகவே கடவுளின் அருளால் விண்ணகம் சென்று விட்டதாகவும் மீண்டும் ஓர் நாள் அவர் இந்த பூ உலகிற்கு திரும்பி வருவார் என்றும் திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது.
கிறிஸ்துவர்களினுடைய நம்பிக்கைப்படி இயேசு கிறிஸ்து இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதே. ஆனால் இஸ்லாமியர்களினுடைய நம்பிக்கையோ இயேசு கிறிஸ்து சிலுவை மரண தண்டனைக்கு ஆட்படவில்லை என்றும் அவர் உயிரோடே விண்ணகம் எடுத்துச் செல்லப்பட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஒரு சில முரண்பாடுகள் என்ன? கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுளின் திருக்குமாரன் என்று கூறுகிறார்கள். இஸ்லாமியர்களோ இயேசு கிறிஸ்துவை இறைவாக்கினர்களில் ஒருவர், அதாவது நபிமார்களில் ஒருவர் என்று குறிப்பிடுகிறது. கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்து முப்பது வயதிற்கு மேல்தான் அருள் அடையாளங்களை நிகழ்த்தினார் என்று கூறுகிறார்கள். இஸ்லாமிய மதமோ சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்து பேசினார் என்று கூறுகிறது. இவ்வாறு ஒரு சில முரண்பாடுகளை தவிர மற்ற அனைத்தும் இரண்டு மதங்களிலும் இயேசு கிறிஸ்து மற்றும் மூசா நபி பற்றி ஒன்றாகவே உள்ளது. நன்றி.